இந்த வீடியோவில் ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் ஒரு ஏக்கர் அறுபத்தி எட்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பதினைந்து அடி தார் ரோடு பேஸில் இருக்குங்க. இந்த இடத்திற்கு பின்பக்கமும் அரசாங்க பாதை பதினைந்து அடி இருக்குது. தார் ரோடு பேஸில் நூற்றி பத்தொன்பது அடி இருக்குங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க ஃபுல் வீடியோ லிங்க்கில் மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் வீடு நிலம் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் இவரை காண்டாக்ட் பண்ணலாங்க. மினிமமாக ஒரு ஏக்கரின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தில் இருந்தே இவர்கிட்ட இருக்குங்க. மினிமமாக ஒரு ஏக்கர் கூட இவர்கிட்ட கிடைக்கும். மேக்சிமமாக நூறு ஏக்கர் வரைக்கும் இவர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகர் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் இருக்குங்க. நீங்கள் நேரடியாகவோ அல்லது வீடியோவில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி தருவார். லேண்ட் டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது உங்களுடைய முழுக்க முழுக்க தனிப்பட்ட விருப்பம் தாங்க, எந்த ஒரு கம்பல்சனும் இல்லை. பக்திக்கு பேர் போன கேரளாவில் பாலக்காட்டுக்கு நியரில் இருக்கக்கூடிய பல்லசேனா ஸ்ரீ மீன்குளத்து பகவதி அம்மன் கோவிலில் இருந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவுக்கு நியரில் கோவில் நிறுவ நிலம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நிலம் வாங்கிறதுக்காக நன்கொடை வாயிலாக பணமாகவோ அல்லது இடமாகவோ வழங்குபவர்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. மீன் குளத்து பகவதி அம்மன் அறக்கட்டளைங்கிற நேமில் பதிவு செஞ்சு ஆலயம் நிறுவமும் இருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நன்கொடை வழங்கலாங்க. இது முழுக்க முழுக்க உங்களின் தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே தாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்காவில் கே.குமாரபுரம் கிராமமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் அறுபத்தி எட்டு சென்ட் இருக்குது. இது சுத்தமான கரிசல் மண் நிலம். பதினைந்து அடி தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்திற்கு பேக் சைடில் கவர்மெண்ட் ரோடும் இருக்குது. பதினைந்து அடி கவர்மெண்ட் ரோடு இருக்குங்க. தார் ரோடு பேஸில் நூற்றி பத்தொன்பது அடி இருக்குது. தெற்கு வடக்கா தார் ரோட்டில் கீழ் மேற்கா அமைந்துள்ள இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. பட்டா பத்திரம் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது.
கடம்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கயத்தார் டு எப்போதும் வென்றான் செல்லும் முப்பத்தி இரண்டு அடி இருவழி சாலையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பதினைந்து அடி தார் ரோட்டில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பருத்தி மகசூல் முடிஞ்ச நிலையில் இந்த இடம் இருக்குது. உழவு பணிகள் நாளைக்கு நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூல்ஸ் காலேஜஸில் இருந்து இந்த இடம் வெறும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே இருக்குங்க. இந்த இடத்திற்கு மூன்று பக்கமும் பாதை வசதி இருக்குது. அதாவது மேற்கு, வடக்கு, கிழக்குன்னு மூன்று பக்கமும் பாதை வசதி இருக்குங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.